Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் என் வீட்டில் என்ன சமையல் பண்ணுறேனோ, எங்களுக்கு என்னமோ அது கண்டிப்பாக எங்கள் காக்காவுக்கு வேணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி நின்று கடங்காரங்க நின்று நம்மளை வந்து அக்கம் பக்கம் பார்க்குற மாதிரி சிரிக்கிற மாதிரி கேவலப்படுத்துகிற மாதிரி போகிற வரைக்கும் போ கொடுக்குற வரைக்கும் போக மாட்டாங்க. அதனால் உருளைக்கிழங்கு கொடுத்தாச்சு. எனக்குமே அவங்களுக்கு கொடுக்காத வரைக்கும் மனசே கேட்காது. பழைய சோறோ புது சோறோ பிஸ்கெட்டோ என்ன சாப்பிட்டாலும் எங்கள் காக்காவுக்கு ஒரு பங்கு உண்டு. நிறைய பேர் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். நான் சாப்பாடு வச்சா சாதம் வச்சா காக்கா எடுக்கிறது இல்லைன்னு. எங்கள் வீட்டில் என்ன வச்சாலும் எடுப்பாங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்குக்கு வெயிட்டிங்க்கு. இப்போ தான் வச்சாச்சே சாப்பிடுனா இருமா நீ போறீங்க, என் வீட்டுக்கார் வேலைக்கு போயிருக்கார் வரட்டும் நாங்கள் சேர்ந்து சாப்பிடுன்னு உட்காந்துருக்காங்க. அவ்வளோ ஒரு பாசம், ஒற்றுமை. ஒற்றுமையாக இருக்க ரொம்ப நல்லது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை சொன்ன மாதிரி எங்கள் காக்கா ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே பொருள் தான் உருளைக்கிழங்கும் ஜவ்வரிசியும், பின்ன கொஞ்சம் காரத்துக்கு ரெண்டு மூணு பச்சை மிளகா, பின்ன கொஞ்சம் வேர்க்கடலை வடித்து போட்டுடலாம். இது ஃப்ரெண்ட்ஸ் செய்யறதுக்கு நிறைய டைம் எடுக்காது. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம், ஜவ்வரிசி நல்லா ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா. ஆனால் ஒன்று என்ன, இதில் தட்டின உடனே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நமக்கு அடி பிடிக்கிற சான்ஸ் உண்டு. கேஸை ஸ்லோ பண்ணி கிண்டிக்கிட்டே இருந்தேன்னா பத்து நிமிஷம் சாபுதானா கிச்சடி ரெடி. இதோ நம்ம சாபுதானா கிச்சடி ரெடி ஆயிட்டு. முதல் நம்ம சாமிக்கு, இரண்டாம் நம்ம செல்லப்பாக்கு, பின்ன மூன்றாம் பங்கு நம்ம காக்காக்கு, பின்ன மூடி வச்சிரு. இப்போ நம்ம முட்டை தொக்கு ரெடி. நான் முட்டை எதுக்கு இது தக்காளி சட்னியில் போடலைன்னா பை சான்ஸ் நானும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டுனா, அதனால் இப்படி முட்டையை கட் பண்ணி இது மேலே இப்படி போட்டு. இது நம்ம அண்ணாச்சிக்கு. ஓகே, சப்பாத்தி கூட சாப்பிட. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்பாத்தியும் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்த ரவுண்டு நம்ம காக்கா நம்ம சப்பாத்திக்கு வந்திருக்காங்க. நம்ம சப்பாத்தியை டிஃபின் பாக்ஸில் வச்சிடலாம். என்னடி செய்கிற, என்ன கண்டுக்காமல் இருக்கேன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் நம்ம காக்கா தான் கண்டன். ஆமாம், புறா சாப்பிடவே விட மாட்டுக்கப்பா. என்ன வச்சாலும் டபக்கு டபக்கு டபக்குன்னு வந்து கொத்திட்டு போயிருந்து இந்த காக்கா உட்காந்து வாயை பார்த்துட்டு வாழ் வாழ் வாழ்னு கத்துது. பார்த்தீங்களா? காக்கா வச்சது புறா சாப்பிடுது. போ, நீங்கள் சாப்பிடுங்க ஐயா சாமி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எத்தோட முடிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you, bye. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காக்காக்கும் கப்புறா புறாக்கும் அம்மா சொல்கிறா, காக்காக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கிற, புறாக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கிற, என்ன பார்த்தா உனக்கு கிறுக்கி மாதிரி இருக்கா அப்படின்னு கோவத்தில் வந்து மூஞ்ச தூக்கிட்டு படுத்துட்டேன். எங்கள் அம்மா தங்க குட்டி பிள்ளை அம்மா. நீ காலையிலேயே அவ்வளோ நல்லா கர கர கரகரன்னு தேய்ச்சி குளிக்க வச்சனால இப்போ நல்லா ரெஸ்ட் நேரம் மேடமுக்கு. பாய் உஸ்கி பாய் போல்.